நேற்று தான் கார்த்திக் என்ற ஒரு நபர் இருக்கின்றார் என்று தெரிந்து கொண்டு மனோகரனை பற்றி கேள்விப்பட்டேன்.
அதாவது சரித்திரம் சரியாக எழுதப்படாமல் போய்விடும்.
Mind your word. Maybe you may be related to Prabhakara. That is second thing. தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்டத்தில் நாங்க ஒரு இடத்துல இருக்கிறோம், புள்ளியில இருக்கிறோம். நானும் நெடுமாறன் போன்றவர்கள். அந்த காசியானதும் இலங்கை ஈழ வரலாற்றில் அவர் முக்கியமான ஒரு புள்ளி. இவர்களை எளிதாக நினைத்துக் கொண்டு இந்த மனோகரனா இந்த கார்த்தி இவங்களெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க. இவங்க தரத்துக்கு நாங்க பதில் சொல்ல முடியுமா?
தேசிய தலைவர் அவர்கள் ஒளிந்து வந்து மறைந்து டாம்பிகமான வாழ்க்கையை வாழ்ந்தார் என்று சரித்திரம் எழுதப்பட்டுவிடும் என்று அவர் சொன்னார்.
டிஎன்டி ஆரம்பிக்கிறாரு, இப்ப எல்டிடி ஆரம்பி. இந்த வரலாறாவது டிஎன்டின்னு ஆரம்பிச்சா வரலாறாவது இந்த கார்த்திக் தெரியுமா, இல்ல மனோகரன் தெரியுமா, டிஎன்டி உடைய எக்ஸ்பான்ஷன் தெரியுமா?
கார்த்திக் மனோகரன் வைக்கிற குற்றச்சாட்டு அல்லது வைக்கின்ற வாதம், தேசிய தலைவர் அவர்கள் தப்பி ஓடி வாழ்கின்ற ஒருவர் அல்ல.
இனி ஏன் அந்த இறப்பு சான்றிதழ் சரியாகவே அவங்க கொடுக்கல? குழப்பத்தானே இருக்கு. இறப்பு சான்றிதழ், பிரபாகரனுடைய இறப்பு சான்றிதழ் ஏன் சரியாக கொடுக்கல? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல.
டிஎன்ஏ பரிசோதனை செய்யலாமே, ஏன் அதை செய்யவில்லை, தெளிவுபடுத்தவில்லை என்ற ஒரு கேள்வியைத்தான் இந்த கார்த்திக் மனோகரன் இன்னமும் முன்வைத்துக் கொண்டு திரிகிறார்.
இது மாதிரி இனிமேலும் மனோகரனும் மனோகருடைய புதல்வன் கார்த்திக்கும் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்க வேண்டாம் என்பதுதான் எங்களை போன்ற பிரபாகரனுக்கு நெருங்கியவர்கள், ஈழத்தின் மீது அக்கறை கொண்டவருடைய கருத்து. தாய் தமிழகத்தில் சொல்கின்றோம்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன அழிப்பு நாளை அனுஷ்டிக்கின்ற ஒரு தினமாக உலகளாவிய ரீதியில் தமிழ் மக்கள் அனுஷ்டிக்கின்ற இந்த நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது ஈழத்தமிழர்கள் சரித்திரத்தில். இந்த வேளையில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் புதல்வி துவாரகா அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு மாவீரர் தின உரை நிகழ்த்தியதை தொடர்ந்து தமிழகத்திலும் அது சம்பந்தமான பல சந்திப்புகள், கருத்தரங்குகள் இடம்பெற்றன. இவற்றிலெல்லாம் பங்கு பற்றிய தேசிய தலைவருக்கு மிக நெருக்கமாக போராட்ட காலங்களில் நீண்ட காலமாக அவருடைய நெருங்கிய ஒரு நட்பாக பயணித்தவர், பல விடயங்களில் அரசியல் சார்ந்த மற்றும் சட்டத்துறை சார்ந்த விடயங்களில் தலையிட்டவர், இன்றும் தமிழ் தேசிய பரப்பில் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்க வல்லவரான சட்டத்தரணி KS Radhakrishnan அவர்கள் இப்பொழுது எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். மே மாதம் 18ஆம் தேதி நாம் நேரடியாக விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், தேசிய தலைவருடைய உறவினர் அல்லது குடும்பத்தவர் என்ற உரிமத்தோடு இப்பொழுது தம்பி கார்த்திக் மனோகரன் அவரது அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற ஒரு நிகழ்வை, இந்த அவலம் நடந்த எழுச்சியாக மக்கள் எழுச்சியாக திரள்கிற இந்த நாளில் ஒரு மரணச் சடங்கு அல்லது கிரியை நடத்துகின்ற செயல்பாட்டை முன்னெடுக்கிறார். அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது குறித்து நேற்றைக்கு தந்தி தொலைக்காட்சியிலும் கேள்வி கேட்டார்கள், பதில் சொன்னேன். கார்த்திக் என்பவரை எனக்கு அறியப்படாது. அவரை பொறுத்தவரை நேற்று தான் கார்த்திக் என்ற ஒரு நபர் இருக்கின்றார் என்று தெரிந்து கொண்டேன். மனோகரனை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன். மேதகு பிரபாகரனுடைய உறவினர்கள் ரத்த பாசத்தை நாங்கள் மதிக்கின்றோம், மாற்று கருத்து அல்ல. ஆனால் ஏறத்தாழ 77ல இருந்து 87 வரை தினமும் அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் சொல்வார், தன்னுடைய தாய் தந்தை பார்வதி அம்மாள் வேலுப்பிள்ளை தன் சகோதரியை பற்றி அதிகமாக பேசுவார். இவர்களை பற்றி என் கூட பேசுனது கூட கிடையாது என்றே தங்கியிருந்தார். அதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இயக்கத்தோடு பல்வேறு நிலையில் தொடர்பில் இருந்தேன். பேபி சுப்பிரமணியம், அதே மாதிரி நடேசன் போன்றவரோட, பாலசிங்கம் போன்றவோட தொடர்ந்து நட்பில் இருந்தேன். அவங்க கூட தம்பியுடைய சகோதரருடைய புதல்வர் இப்படி இருக்கின்றார், மனோகரன் இருக்கின்றார் என்கிட்ட சொன்னது கிடையாது. சரி கேட்கிறேன், வேற விஷயங்கள் எனக்கு தெரியலன்னா கூட பாண்டி பஜார் சம்பவம், துயர சம்பவம் நடந்தது. அந்த சிறையில் அடைத்தார்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை. முகுந்தனையும் பிளாட்டும் எல்டிடியும் பிரச்சனையான நேரம். இருவரை இரு தரப்பினரும் சென்னை மத்திய சிறையில் அடைத்தார்கள். பிரபாகரனை சந்திக்க இந்த மனோகரன் வந்தாரா? ஒரு 77 இந்த கார்த்திகே பிறந்திருக்க மாட்டார், 87 பிறந்தாரான்னு தெரியாது எனக்கு. இப்போ வந்து திடீர்னு நாங்கள் வந்து வீர வணக்க நாள்ல அவருக்கான நினைவு நாளை எடுக்க போறோம் மேதகு பிரபாகரனுக்கு என்று சொல்வது நல்லதல்ல. அவருடைய சிரமமான நேரங்களில், அவர் அரசியல் பயணத்தில், அவருடைய போராட்ட காலங்களில் அவருக்கு ஏற்பட்ட கடினமான நேரங்கள் இவருக்கு ஆறுதலாக இவங்க யாராவது வந்தாங்களா? நான் கேட்கிற கேள்வி முதல் கேள்வி. பாண்டி பஜார் சம்பவம் சென்னை மத்திய சிறையில் இருந்தார், கிட்டத்தட்ட 2-3 மாசம் இருந்தார். ஒரு நாளாவது இவங்களை வந்து பார்க்க வந்தாங்களா அவரை? சரி, அதுக்கு பிறகு இங்க 87 வரைக்கும் இருந்தாரே, இவர்தான் மேதகு பிரபாகரனுடைய சகோதரர் மனோகரன். நான் பார்த்தது கிடையாது, நான் நெருக்கமாக இருந்திருக்கேன். இப்போது திடீரென்று வந்து நான் தான் பிரபாகரனுடைய சகோதரர், சரி நாங்கள் ஒத்துக்கிறோம், உங்களை மதிக்கிறோம், அவருடைய சகோதரன் நாங்கள் மதிக்கிறோம். அதுக்காக அவர் நினைவு நாள் இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு வந்து இன்னைக்கு அறிவிக்கிறது கொஞ்சம் கூட அர்த்தமற்றது. இதெல்லாம் வேணும்னே திட்டமிட்டு சரி, நாங்களும் அரசியல் வியாபாரம் செய்வதில்லை. அண்ணன் நெடுமாறனை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவரோடு நான் பயணித்தவன்.
பெருந்தலைவர் காமராஜரால் மாவீரன் என்று அழைக்கப்பட்டார். இந்திரா காந்தியால் my dear Sun என்று அழைக்கப்பட்டார். இந்திரா காந்தி தன்னுடைய புதல்வர் என்று அழைத்தார். அப்படிப்பட்ட மாமனிதருக்கு எதிராக தேவையில்லாத கருத்துக்களை, விடயங்களை சொல்வது நல்லதல்ல, அது நாகரிகமும் அல்ல. இப்படியான நிலையில் திடீரென்று நாங்கள் நினைவு நாளை எடுக்கப் போகிறோம், அவருக்காக உரிய நினைவுகளை நினைவுபடுத்தி நாங்கள் உரிய சங்கதிகளை செய்ய போகிறோம் என்பது பொருத்தமற்றது. நேற்று தினத்தந்தியில் கடுமையாக விட்டேன். உனக்கு பிரபாகரனை பார்த்திருக்கியா? நீ எப்ப பிறந்த? முள்ளிவாய்க்கால் நேரத்தில் அவ்வளவு தமிழர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த போர்க்களத்தில் நீங்க இருந்தீங்களா? பிரபாகரனோட இருந்தீங்களா? தன்னுடைய சகோதரருக்கு ஒரு சிக்கல் இருக்கின்றது, நாமும் முள்ளிவாய்க்கால் நேரத்தில் ஈழத்துக்கு செல்வோம், டென்மார்க்கிலிருந்தோ எங்கோ குடியிருக்கிறது நீங்க போனீங்களா? அதுக்கடுத்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும் சிக்கல்கள் வருகிறது, ஒரு 10 நாள் உடனே புறப்பட்டு போயிருக்கலாமே. சரி, அதுக்கு பிறகுதான் நீங்க சொல்றாப்புல நாங்க பிரபாகரன் வருகிறார், துவாரகா இருக்கின்றார் என்று நாங்கள் சொன்னாலும் நீங்கள் உடனே பிரபாகரன் உடைய மறைவு செய்தி கேள்விப்பட்டோடனே அங்க சென்றீர்களா? இல்லையே. எந்த அர்த்தத்தில் எந்த தகுதியின் கீழ் நாங்கள் பிரபாகரனுக்கு நினைவு நாள் எடுக்கின்றோம் என்று சொல்வது அர்த்தமற்றது. நாங்கள் இங்கே தமிழகத்தில் இருக்கும் பொழுது 10 ஆண்டு காலம் நெடுமாறன் நானும் அவருக்கு நெருக்கமான ஆள்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக தெரிந்தவர் பிரபாகரனுக்கு அண்ணன் நெடுமாறன், அதற்கு பிறகு நான் புலமை பித்தன். பிறகு எம்ஜிஆரிடம் அன்னைக்கு முதல்வர் அவரிடம் அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் நானும் இருந்தேன். பிறகு அந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர் காளிமுத்துக்க வீட்டுக்கும் அழைத்து சென்றேன். நம்முடைய வைகோவர் அன்னைக்கு வை கோபாலசாமி அவர் பேர், சென்னை மத்திய சிறையில் பாண்டிபஜாரு சம்பவம் நடக்கும் நான் தான் அழைத்து சென்று அறிமுகம் செய்தேன். இவ்வளவு பின்புலத்தில் நான் பேசுகிறேன், நீ அர்த்தம் இல்லாம தந்தி டிவியில போய் லெப்ட் அண்ட் ரைட் விட்ட, கடுமையாக சாடினேன், அதுக்கு பதிலே எனக்கு சொல்ல முடியல. பிறகு சொல்ற நான் ஏதோ ஓடி போயிட்டேன், காசியானந்தன் ஓடி போயிட்டேன்னு லூசுத்தனமா அந்த ஆள் பேசுறார், முட்டாள்தனமா. நான் என்ன சொன்னேன், என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து விட்டேன், நான் இந்த இணைப்பிலிருந்து விடுவித்துக் கொள்கிறேன், எனக்கு பணி இருக்கின்றது சொல்லித்தான் போனேன். நான் ஓடலையே. முட்டாப்பைய மாதிரி பேசுறேன் என்ன அர்த்தம்? முட்டாள்தனமா பேசுறேன். எங்களுக்கு தகுதி இருக்குது. தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான கட்டத்தில் நாங்க ஒரு இடத்துல இருக்கிறோம், புள்ளியில இருக்கிறோம். நானும் நெடுமாறன் போன்றவர்கள். அந்த காசியானந்தன் இலங்கை ஈழ வரலாற்றில் அவர் முக்கியமான ஒரு புள்ளி. இவர்களை எளிதாக நினைத்துக் கொண்டு இந்த மனோகரனா இந்த கார்த்தி இவங்களெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க. இவங்க தரத்துக்கு நாங்க பதில் சொல்ல முடியுமா?
சரி, அந்த இடத்திலே நீங்கள் கோபப்பட்ட ஒரு விடயம்,
சும்மா பேசாதங்க. நாங்களே ஈழ பிரச்சனைகளை ரொம்ப விலை கொடுத்திருக்கோம்.
அன்னைக்கு கூட்டிட்டு வந்து நீங்க உங்களுடைய காணொலியில காட்டுறீங்க.
1976ல விலை கொடுத்திருக்கோம்.
மத்தவங்க ஏன் மக்கள் மத்தியில வரல?
பெண்ணை கூட்டு வந்து வச்சிருக்கீங்க, என்ன பேசுறீங்க?
ஏன் மக்கள் மத்தியில வரல?
Please mind your word. Maybe you may be related to Prabhakara. That is second thing.
இல்ல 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 இல்ல, நான் அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அவர் சொன்ன வந்து அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறது வந்து ஒரு பெண்ணை அழைத்து வந்து இதுதான் துவாரகான்னு நீங்க காட்டுறீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம்?
பெண் என்று வந்தார்கள், இந்த பெண்ணை சொல்கிறார்கள் சொல்ல அழைத்து வந்து சொல்லாத, கூட்டிட்டு அழைத்து வந்து சொல்லாத பிழை பிழை.
இல்ல ஓகே,
நான் செந்தமிழ் பேசல, நான்
இது யூசேஜ் ஆஃப் டெர்மினாலஜிஸ் ஓகே, அதுல உங்க
ஒரு
சாதாரண தமிழ்
அப்ஜெக்ஷனை
பெண்ணை
பேசுறேன்.
புரிஞ்சுக்கிறேன்.
என்று சொல்லுங்கள்.
Okay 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 will
அதுதான் சரியான தமிழ், சரியான விடயம்.
இவர் துவாரகா என்கிற ஒரு பெண்ணை நீங்க கூட்டிக் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க என்றது மாதிரி பேசிய பொழுது நீங்கள் ரொம்ப கோபப்பட்டீர்கள்.
ஆமா
அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
ஆமா, நீங்க துவாரகா மேல சந்தேகங்களை கிளப்புங்கள், அது உங்கள் உரிமை. ஒரு பெண்ணை இழிவாக பேசக்கூடிய அளவு தமிழ், நல்ல தமிழ், தீந்தமிழ்ல எத்தனையோ வார்த்தை. நீங்கள் அழைக்கின்ற, நீங்க அழைத்து வந்தேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கூட்டி வந்தான்னு என்ன அர்த்தம்? தமிழ்ல வேற மாதிரி அர்த்தங்கள் வருமா இல்லையா? நான் என்ன சொல்றேன், துவாரகா பிரபாகரனுடைய மகள் என்று சொல்லுகிறீர்கள், எந்த அர்த்தத்தை சொல்கிறீர்கள்? அப்படி கேள்வி கேளுங்க. அழைத்து கொண்டு வந்தீர்களா, கூப்பிட்டு வந்தீர்களா, என்ன அர்த்தத்தில் பேசுறாரு? அருமையான தமிழ் சொற்கள் இருக்கின்றன. கூப்பிட்டு வந்தாங்க, அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அது என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணை ஆணை சொல்லலாம், அவர் அழைத்து வந்தார், பாலசிங்கம் KS Radhakrishnan அழைத்து வந்தார்னா அதுல ஒண்ணும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. ஒரு பெண்ணை பொறுத்தவரை கூப்பிட்டு வந்தாங்க, அழைச்சிட்டு வந்தாங்க என்ன அர்த்தம்? அது அப்படி பேசக்கூடாதே. அது நல்ல தமிழ் அல்லவா, பண்பாடற்ற இது கலாச்சாரம் அல்லவா? அப்படி பேசினா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கடுமையாக பதில் சொன்னேன். ஆனா ஏதோ ஓடி போயிட்டேன்னு சொன்னா முட்டாள்தான். உனக்கு ஈழ வரலாறா தெரியுமா? வட்டுக்கோட்டை தீர்மானம் தெரியுமா? தந்தை செல்வாவை தெரியுமா? சரி, பிரபாகரனுடன் இருந்த சகாக்கள் பாலசிங்கத்தை தெரியுமா? பிபி சுப்பிரமணியன் தெரியுமா? நடேசனை தெரியுமா? ஒருத்தரையும் ஒண்ணு தெரியாது. சரி, ஈழ போராட்ட வரலாறா தெரியுமா உனக்கு? தெரியாது. நீ இஷ்டத்துக்கு வந்து நான் பிரபாகரனுடைய சகோதரனுடைய மகன், நான் என்னுடைய சகோதரர் என்று மனோகரனும் கார்த்தி என்று சொன்னால் என்ன அர்த்தத்தில்? நாங்கள் மதிக்கிறோம். பிரபாகரனுடைய தாயை இங்கே சிகிச்சை கொடுக்க முடியலை என்று நாங்கள் போராடி உள்ளோம். வேலுப்பிள்ளை பிரபாகரனை, வேலுப்பிள்ளை நான் திருச்சியில் சந்தித்துள்ளேன், அடிக்கடி சென்னையில் சந்தித்துள்ளேன். நாம் மதிக்கின்றோம் பிரபாகரனுடைய பெற்றோர்களை. அவர் சகோதரியை பற்றி சிறப்பாக பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். இவங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் அவருடைய நட்புல இருந்திருக்க பல விஷயங்களை என்கிட்ட பேசியிருக்காரு. அவரோட திரைப்படத்துக்கு செஞ்சிருக்கிறோம், பல்வேறு புத்தக கடைக்கு செஞ்சிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் அவரோட நான் சுற்றுப்பயணம் பெய்கிறேன், கன்னியாகுமரி வரைக்கும். எந்த இடத்திலும் தன்னுடைய சகோதரரை பற்றி அவர் பேச்சே பேச, ஆனால் தன் சகோதரியை பற்றி பேசியிருக்கிறார்.
தேசிய தலைவருடைய அண்ணன் மனோகரன் அவர்கள் ஒரு பிரேக்கிங் நியூஸ் அந்த தந்தி தொலைக்காட்சியிலே போட்டிருந்தார்கள். அதாவது அவர் குறிப்பிட்டிருந்தார், தான் விளக்கேற்றுவதற்கான காரணமாக தெரிவித்த விடயம் என்னவென்றால், அதாவது சரித்திரம் சரியாக எழுதப்படாமல் போய்விடும், தேசிய தலைவர் அவர்கள் ஒளிந்து வந்து மறைந்து டாம்பிகமான வாழ்க்கையை வாழ்ந்தார் என்று சரித்திரம் எழுதப்பட்டுவிடும் என்று அவர் சொன்னார். இதே வேளையில் இந்த தம்பி கார்த்திக் அவர்கள் குறிப்பிட்டார், தேசிய தலைவருடைய பெயரை வைத்து அவர் காசியானந்தன் அண்ணா அவர்களை கூட சாடினார், நீங்கள் சுகபோக வாழ்க்கை அங்கே வாழ்கிறீர்கள் அல்லது தேசிய தலைவருடைய பெயரை வைத்து பிழைப்பு நடத்துகிறீர்கள் என்று மிக மலினத்தனமாக தனது கருத்தை முன்வைத்தாரே. நீங்கள் அவரோடு நீண்ட காலம் நெருங்கி பழகியவர் என்ற முறையில் அந்த வார்த்தைகள், அந்த விதமான ஒரு விமர்சனம் தேசிய தலைவரின் குடும்பத்திலிருந்து வருவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அங்க என்ன சொல்றோம்? தேசிய தலைவர் என்று ஒரு இனத்தின் தலைவர், குடும்பத்தின் தலைவர் இல்லை. நாங்க குடும்ப அரசியலை வெறுக்கிறவர்கள். தமிழ்நாட்டில் குடும்ப அரசியல் கூடாது என்று சொல்கிறார்கள். குடும்பம் வந்து நட்பு, பாசம், ரத்த பாசம் என்பது வேறு விஷயம். ஒரு இனத்தின் தலைவர் அவர் குடும்பத்தை விட்டு வந்துட்டார். பிரபாகரன் வீட்டை விட்டு வந்துதான் அவர் இயக்கத்தை ஆரம்பிக்கிறார், டிஎன்டி ஆரம்பிக்கிறாரு, இப்ப எல்டிடி ஆறுது. இந்த வரலாறாவது டிஎன்டின்னு ஆரம்பிச்சா வரலாறாவது இந்த கார்த்திக் தெரியுமா, இல்ல மனோகரன் தெரியுமா, டிஎன்டி உடைய எக்ஸ்பான்ஷன் தெரியுமா, இல்ல எல்டிடி எப்ப ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஒரு வரலாறு தெரியாது. முட்டாள்தனமா பிரபாகரனுடைய சகோதரன் வந்து உட்கார்ந்தா நாங்க எப்படி ஏத்துக்கிட முடியும்? நாங்க நம்ம வியாபார அரசியல் நடத்துமா, வணிக அரசியல் நடத்துமா? இதை வச்சு எனக்கெல்லாம் இழந்திருக்க அரசியல்ல பல கோடி சொத்துக்கள் இழந்து எல்லாருக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிக்கு தெரியும். நான் ஒண்ணு பிரபாகரன் எல்டிடி பற்றியோ இல்ல ஈழத்தமிழர் பேசியிருந்தா எந்த வியாபாரமும் நான் பண்ணது கிடையாது. எந்த நாட்டுக்கு நான் லண்டனுக்கு ஒரு தடவை கூப்பிட்டாங்க, என் சொந்த செலவு விமான செலவுல போயிட்டு வந்தேன். ஏன் வாங்கினதே கிடையாது யார்கிட்டையும். விமான செலவு கூட எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டா வாங்கினது கிடையாது. இதுதான் என்னுடைய இயல்பு. அது மாதிரி காசியானந்தன் இங்கே சென்னையில் இருக்கின்றார். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு மருத்துவமனை போய் ஒரு மாச காலம் அவருடைய சிகிச்சை எடுத்தார், அறுவை சிகிச்சை. அப்போது அவர் பொருளாதார ரீதியா என்ன கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அவருடைய மகள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, டாக்டரா இருக்காங்க, அவங்க உதவி பண்றாங்க. இங்க சென்னையில் இருக்கிறாங்க. இப்படியா நிலை என்ன சம்பாதிச்சோம்? காசியான ஏதாவது சம்பாதிச்சுட்டு அங்கே மட்டக்களப்புல ஏதாவது வியாபாரம் நடத்துறாரா, இல்ல சென்னையில வியாபாரம்? ஒரு வாடகை வீட்லயோ ஏதோ வீட்டுல தங்கி இருக்கிறார். அவர் கார் கூட கிடையாது, பயணிக்கிறதுக்கு ஊர்தி கூட கிடையாது. வேற யாராவது ஊர்தி வந்தா தான் அந்த பயணிப்பார். அப்படியான நிலை காசியானந்தன் இருக்கா. நெடுமாறனை பற்றி நான் சொல்லவே இல்லை, நான் யாருக்கும் சொல்லிட்டேன். பெருந்தலைவர் காமராஜருக்கு தளபதி மாவீரன் என்று அழைக்கப்பட்டவர். அவருக்கு இன்னைக்கு எவ்வளவு சொத்துக்கள் மதுரையில் இருந்தன, மேலூர் பக்கத்தில் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தன எனக்கு தெரியும். இன்னைக்கு அவர் எங்கே இருக்கிறார்? அவர் வீடை போய் பாருங்கள், அவருடைய அலுவலகத்தை பாருங்கள், எப்படிப்பட்ட அலுவலகத்தில் அவர் அமர்ந்திருந்தார் ஒரு காலத்தில். ஸ்தாபன காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர், அதே மாதிரி மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அதாவது திண்டுக்கல் தேனி உள்ளடங்கிய மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவர், தெற்க திருச்சிக்கு தக்க பெருந்தலைவர் காமராஜர் போனா அவரெல்லாம் எங்கேயும் போக மாட்டார். அப்படிப்பட்டவர் எவனும் சம்பாதிக்கலையே. இப்போ மதுரையில போனா தம்பி வீட்டுல தங்குறாரு, ஆறுமுகம் வீட்டுல தங்குறாரு. அந்த விவேகானந்தா பிரசும் நீ வேற இடத்துக்கு வித்து வேற இடத்துக்கு போச்சு. அவர் என்ன சம்பாதிக்கிறார்? அவர் கிட்ட ஈழ பிரச்சனை 30 ஆண்டு 35 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் ஈழ பிரச்சனை கையால ஏதாவது பணம் சம்பாதிச்சிருக்கிறாரா? இல்ல நான் சம்பாதிச்சிருக்கேனா?
சரி,
இல்ல தெரியாம இஷ்டத்துக்கு நெடுமாறையும் காசியானந்த என்னையும் இந்த உங்களை பார்த்ததே கிடையாதுங்க.
இந்த
நான் விடுதலை புலி சம்பந்தப்பட்டவங்க பல பேரை நான் பார்த்திருக்கேன். என்னையே சந்திக்க வருவாங்க. அண்ணே நான் பார்க்க வரேன், சென்னைக்கு வந்திருக்கேன், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன். இப்ப இவங்க நான் பார்த்ததே கிடையாது.
அப்படி என்ன பேச தகுதி இருக்கின்றது? ஒரே தகுதி ரத்த பாசம், சொந்தம், அதை நாங்கள் மதிக்கின்றோம் மேதகு பிரபாகரன். அதுக்காக எது வேணா செய்யலாம்னு என்ன அர்த்தம்? அதான் நேற்று தந்திட்டுல கடுமையாக பேசினேன்.
இந்த இந்த கார்த்திக் மனோகரன் வைக்கிற குற்றச்சாட்டு அல்லது வைக்கின்ற வாதம், தேசிய தலைவர் அவர்கள் தப்பி ஓடி வாழ்கின்ற ஒருவர் அல்ல, அவர் வீர மரணம், அந்த களத்திலே அவர் மரணம் அடைந்திருக்க வேண்டும் என்ற வாதத்தை தான் அவருக்கு ஆதரவு வழங்கக்கூடியவர்கள் அவர் உயிரோடு இருக்க மாட்டார், இருந்திருக்க மாட்டார், அது அவருடைய இயல்பு அல்ல என்று சொல்லுகிறார்கள்.
சரி, சரி,
பல விதமான அரசியல் அனுபவம் மிக்கவர், அறிவு மிக்கவர் என்கின்ற முறையில் ஒரு தலைவர் தப்பி இந்த 15 ஆண்டு கால மௌனமாக இருந்திருக்கிறார் என்பதை நீங்கள் எப்படி நியாயப்படுத்துவீர்கள் அண்ணா?
நான் கேட்கிறேன், மேதகு பிரபாகரன் இறந்து விட்டார் என்று சொன்னவுடன் அவருடைய உருவத்தை கொண்டு வந்து ஒரு சாலையில் வைத்து காட்டியதுதான். இதே பிரபாகரன் உண்மையாக சாகடிக்கப்பட்டிருந்தால் இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? சிங்கள அதிபர்கள் ராஜபக்ச சகோதரர்கள் அவரை உடனே பேக் பண்ணி, அந்த பாடியை பேக் பண்ணி கொழும்புக்கு போய் அங்க சர்வதேச பத்திரிகையாளர்கிட்ட காட்டியிருப்பாங்களே, ஏன் காட்டல? சரி, எப்ப டிஎன்ஏ டெஸ்ட் ஒரு வாரம் ஆகுமே, 48 மணி நேரத்துல எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் அவங்க பார்த்தாங்க? சரி, ஒரு வேன்ல இருந்து அவங்க சாகடிக்கப்பட்டாங்கன்னா அந்த வேன்ல இருந்து சாகடிக்கப்பட்ட ஏன் அந்த படங்கள் காட்டப்படவில்லை, போட்டோக்கள் காட்டப்படவில்லை? அவர் எந்த இடத்துல சாகடிக்கப்பட்டாரோ அந்த இடத்தை ஏன் காட்டல? எங்கிருந்து அந்த பாடி எடுத்துட்டு வந்தாங்கன்னு அதை காட்டல. இனி ஏன் அந்த இறப்பு சான்றிதழ் சரியாகவே அவங்க கொடுக்கல? குழப்பத்தானே இருக்கு. இறப்பு சான்றிதழ், பிரபாகரனுடைய இறப்பு சான்றிதழ் ஏன் சரியாக கொடுக்கல? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. நான் கேட்கிறேன், அவர் இறந்தாரு, பிரபாகரன் சாகடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார், எந்த ஒரு இடத்துல கொல்லப்பட்டிருப்பார் இல்லையா? அந்த இடத்துல இருந்து அந்த வீடியோ எடுத்து படம் எடுத்து நம்ம கொண்டு வந்து காட்டிருக்கலாம், அந்த காட்சியில காட்டிருக்கலாமே. ஏதோ ஒரு வேன் வந்தது, சிங்கள படைகள் சுட்டன, உடனே அவங்க சுட்டாங்க, ஒரு நிமிஷத்துல அவங்க மறுபடியும் அவங்க சுடல, நாங்க சுட்டோம்னா அந்த வேன்ல போய் பார்த்தோம், இவங்க செத்து இருந்தாங்கன்னு சொன்னா அந்த படங்கள் காட்டப்பட்டனதா? இல்ல டிஎன்ஏ டெஸ்ட் சென்னைக்கு தான் வரணும், இல்லைன்னா வேற நாட்டுக்கு போகணும், ஒரு வார காலமாகும் டிஎன்ஏ டெஸ்ட். எப்படி 48 மணி நேரத்தில் டிஎன்ஏ டெஸ்ட் செய்தார்கள்? யார் செய்தார்கள்? அதை பற்றி சொன்னார்களா? இல்லையே, இறப்பு சான்றிதழ் இதுவரைக்கும் சரியாக வெளியிடவில்லை, குழப்பமாக தானே இருக்கு. இதை தைரியமா வெளியிட வேண்டியதானே? அதுலயும் குழப்பம்.
அதே நேரத்தில் துவாரகா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் காணொலியில் வந்து பேசினார். அதற்கு பின்னர் என்னோடு 2 செவ்விகள் வழங்கியிருந்தார். அதற்கு பின்னரும் இந்த கார்த்திக் மனோகரன் அந்த குடும்பம் இந்த வீரவணக்க நிகழ்வை செய்வதனால் எதை அடைய நினைக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஏன் இதை செய்கிறார்?
ஏங்க, வாரிசு அரசியல்ல நாங்க தமிழ்நாட்டை பார்த்துட்டோம். ராஜபக்சே சகோதரர்லாம் அவங்க குடும்பம் தான் ஆளணும், பண்டார் நாயகனா பண்டார் நாயகா குடும்பம் தான் தமிழ்நாட்டிலே அந்த அனுபவம் பெற்று இந்தியாவிலே பெற்றிருக்கோம். ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து அண்ணாவுக்கு பிறகு ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா அவங்க குழந்தைங்க தான் வரணும், எப்படியாவது இடிச்சு பிடிச்சு நமக்கு அந்த மரியாதை வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அந்த வாடிக்கை ஒரு அரசியல் உலகத்தில் வந்து விட்டது. அது தவறு. அது மாதிரி கார்த்திக் மனோகரனும் தானும் ஒரு மக்கள் மத்தியில ஒரு வெளிச்சத்துக்கு வரணும் என்று நினைத்திருக்கலாம். அவருக்கு வேற வழி இல்லை. பிரபாகரனோட இருந்த நாட்கள் அவருக்கு ஒன்றும் கிடையாது. சின்ன பருவத்துல அவங்க வீட்டுல இருக்கும்போது குடும்பத்தோட, அதற்கு பிறகு அவருடைய இருந்த படங்களே என்ன என்கிட்ட காட்டலையே பிரபாகரன் என்று அவருடைய புகைப்படங்கள் பல விஷயங்கள் குடும்ப படங்கள்லாம் காட்டியிருக்கிறாரே. இந்த மனோகரன் எங்களுடைய அண்ணன், எங்களுடைய தம்பி, என் சகோதரர் அண்ணன் எப்படி புகைப்படமே காட்டலையே. அவங்க சகோதரி என்கிட்ட காட்டியிருக்காருல்ல. இவர் சின்ன வயசுல இருக்காரு பிரபாகரன், அவங்க சகோதரியே கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க. அந்த படத்தை நான் பார்த்திருக்கேன். ஏன் இவன் மனோகரனை பற்றி என்கிட்ட காட்டவே இல்லை? நான் சொல்றது 1983 82 கட்டம் சொல்றேன். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி. 10 ஆண்டு காலம் அவரோட நான் நட்பு இருந்து என் கூட 5 ஆண்டு காலம் என்னோட தங்கி இருந்தார் என்னுடைய வீட்டிலேயும் நெடுமாறன் சொல்லி. இதை விட என்ன சாட்சி பண்ணும்? சரி, ஈழத்துக்கு போனாங்களே, ஈழத்துக்கு போகும்போது அவரோட தன்னுடைய சகோதரர்களையும் ஏதாவது நேரத்துல என்னுடைய சகோதரர்களை சந்தித்தேன். இந்த என் சகோதரன் இன்னைக்கு வந்தாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல தமிழர் திருநாள், தை திருநாள், இல்ல தீபாவளிக்கு கொண்டாடுகின்றோம், ஏதோ ஒரு கோவில்ல கொண்டாடுகிறோம், சிவராத்திரி கொண்டாடுகிறோம், இந்த நேரத்தில் இங்கே வந்தார் என்று சொல்றது கூட அந்த சூழ்நிலையே அமையலை மனோகரனுக்கு. சரி, முள்ளிவாய்க்கால் ஒரு துயரமான நேரம், எல்லா தமிழரும் மேதகு பிரபாகரன் உடன் இருக்கிறார்கள். இவங்க அன்னைக்கு இருந்திருக்கலாமே, ஏன் எங்க போனாங்க? இதே மனோகரன் சிக்கலான நேரங்களில் பிரபாகரன் இவங்க இருந்திருக்காங்களா? பிரபாகரன் ஒரு ஈழத்தமிழருக்காக ஒரு தலைமையேற்று போராடுகிறார். அவர் நல்ல மனிதர், பண்பானவர், அவருக்கு நம்ம உறுதுணையாக உடன் இருப்போம் என்று எங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் பணிகளை செய்தோம்.
ஆமா.
இது நாங்களா பணம் பண்றாளுக்கு வேற யாருக்கு போய் பார்க்க சொல்லுங்க.
ஆமா.
மனோகரன் போன்ற நபர்களால தான் இந்த ஈழத்தமிழருடைய வரலாறு வந்து மோசமான ஒரு கரும்புள்ளிகளாக அமையுது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து பொது வாழ்க்கை வேற, குடும்ப வாழ்க்கை வேற.
ம்.
குடும்பத்தின் உறவு வேற, பொது வாழ்க்கை வேற. பொது வாழ்க்கையில ஒரு முக்கிய ஆளுமையாக மேதகு பிரபாகரன் திகழ்கிறார். தமிழர்களுடைய அடையாளமாக அகநானூறு புறநானூறு சொன்ன அந்த கூறுகள் பிரபாகரனிடம் இருக்கின்றது. அப்படித்தான் நீங்க மதிக்கணும் இல்லையா? அவருடைய அண்ணன் தான் வாங்க, நான் பிரபாகரனுடைய சகோதரன், வாங்க, நாங்க மதிக்கிறோம், எங்கள் இல்லத்துக்கு வாங்க, உங்களை பாராட்டுகிறோம், உங்களை சீராட்டுகிறோம்.
சரி.
அது வேற விஷயம்.
சரி.
அதுக்காக எது வேணா அவங்க செய்வாங்க, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நெடுமாறனை குறை சொல்றது நான் கண்டிக்காம வேற யார் கண்டிக்கிறது? மேதகு அவர் 92 வயசு நெடுமாறன்.
ஆமா. ஆமா.
இன்னைக்கு மூத்த தமிழகத்தில் மூத்த தலைவர் அவர் தான், தமிழ் இனத்திலே மூத்த தலைவர் அவர் தான்.
ஆமா.
அது தெரியாம இஷ்டத்துக்கு நெடுமாறன் அவர் பாட்ட பண்றாரு, அவருக்கு ஒண்ணும் தெரியாதுன்னா என்னையா நினைச்சிட்டு இருக்க? நீ தான் முட்டாள்தனமா பண்ற.
உன்னை கண்டிக்கிறோம்.
தந்தி தொலைக்காட்சியினுடைய நெறியாளர் ஒரு கேள்வியை முன்வைத்தார். துவாரகா என்ற அந்த பெண்ணை நீங்கள் நிரூபிப்பதற்கு DNA பரிசோதனை செய்யலாமே, ஏன் அதை செய்யவில்லை, தெளிவுபடுத்தவில்லை என்ற ஒரு கேள்வியைத்தான் இந்த கார்த்திக் மனோகரன் இன்னமும் முன்வைத்துக் கொண்டு திரிகிறார். இந்த துவாரகா என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை எந்த அளவு முக்கியம் வாய்ந்தது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நான் சொல்றேன், இது வந்து டிஎன்ஏ துவாரகா, அது ஒரு பெண். காலம் அதற்கு பதில் சொல்லும், காலம் இயற்கை பதில் சொல்லும். அதுக்கு மேல அதை வந்து ஒரு பெண்ணை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் நீங்க வாங்க. ஏன்னா துவாரகா சின்ன குழந்தையா நாங்க பார்த்த காலங்கள் உண்டு. திருவான்மியூர்ல சின்ன குழந்தையா நாங்க தவழ்ற குழந்தையா, இன்னைக்கு ஒரு வயதுக்கு வந்துட்டாங்க, ஒரு பெண்ணாக இருக்கின்றார். நாங்கள் அந்த கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும். அவரே அதுக்கான தக்க விடை சொல்வார் துவாரகாவே. அதுல நாங்க வந்து நீ எப்படி உங்கள் உடல் ரீதியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க உட்படுத்தணும்னு நாங்க சொல்லக்கூடாது. சொல்வது நாகரிகம் அல்ல. அது அவருடைய கடமை, அவர் செய்யலாம். அவர் என்ன மாதிரி நிரூபிக்கிறார், காலம் அதற்கு பதில் சொல்லும்.
இந்த நேரத்தில் இப்பொழுது இந்த துவாரகாவினுடைய வருகை என்பது, தலைவருடைய இருப்பு என்பது வெளிப்படுத்தப்பட்டதும் 2-3 தினங்களுக்கு முன்னர் இந்திய மத்திய அரசு தொடர்ந்து தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 வருடங்கள் நீடித்திருக்கிறது. ஒரு சட்டத்தரணியாக இந்த துவாரகாவினுடைய வருகை அல்லது தலைவருடைய இருப்பு என்ற இந்த செய்திக்கும் இந்த தடை நீடிப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக இல்லை. அது வந்து மெக்கானிக்கலான்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சட்டத்துறையில வந்து it's mechanical ஆர்டர்பாங்க. 5 வருஷம் முடிஞ்ச உடனே உடனே அதை அப்படியே அதை டிட்டோவா அந்த உத்தரவை பிறப்பிக்கிற சூழ்நிலை தான் டெல்லியில இருக்காங்க. அது காங்கிரஸ் ஆட்சியானாலும் தான், பாரதிய ஜனதா கட்சியானாலும் தான். அது ஒரு மெக்கானிக்கல் 5 வருஷத்துக்கு கூடவே ரினியூ பண்ணிட்டே போறாங்க. ஆனா நான் சொல்றேன், இதுல சம்பந்தப்பட்டு சரியாக விசாரணை நடக்கவில்லை. ராஜீவ் படுகொலையில் நான் பல தடவை உங்கள்கிட்டே பதிவு பண்ணியிருக்கிறேன். ராஜீவ் படுகொலையுடைய புலன் விசாரணை சரியாக நடத்தப்படவில்லை. அதாவது கார்த்திகேயன் விடுதலை புலிகள் தான் என்று ஒரு புள்ளியை வைத்து அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஏன் யாசர் அரஃபத் சொன்னாரே, ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரே, எப்படி கொடுத்தார், சர்வதேச சதி வந்து ராஜீவ்காந்தியை கொல்ல இருக்கின்றது என்று பல விஷயங்கள் அந்த உங்க காணொலியிலேயே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ஏன் பண்ணல? வெறும் விடுதலை புலிகள் என்ற ஒரு சூழலை வைத்துக் கொண்டே இந்த வழக்கு விசாரணை நடந்தது. அதுபோல் பல்நோக்கு விசாரணை குழுன்னு ஒண்ணு இருக்கு. இன்னும் அந்த அறிக்கையை கொடுக்கல. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த ராஜீவ்காந்தி படுகொலையை நாங்கள் சரி என்று சொல்லவில்லை. ஒரு பிரதமர் கொலை செய்யப்பட்டுள்ளார், அது வேதனையான விடயம், ரணமான விடயம். அது யார் செய்தாலும் தப்பு. ஆனால் சரியான புலன் விசாரணை சென்றதா என்பது இல்லை. ஒரே விடுதலை புலிகள் என்ற புள்ளியை வைத்துக் கொண்டு இந்த விசாரணை நடத்தி ஏதோ முடித்து விட்டார்கள். அதே மாதிரியே அங்கே ராஜீவ்காந்தி சுப்பிரமணிய சாமிக்கு நெருக்கமான அவர்கள் எல்லாம் விசாரிக்கல. இதையெல்லாம் சிந்தித்து மறுபடியும் விடுதலை புலிகள் மீது தடை என்பது திரும்ப திரும்ப சொல்வது, அது போடுவதும் திரும்ப திரும்ப அந்த உத்தரவை நீட்டிப்பதும் நல்லதல்ல.
மிகுந்த நன்றிகள் KS Radhakrishnan அவர்களே. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். உங்களுடைய தமிழ் உணர்வும் தொடர்ந்து எங்களுடைய இந்த பயணத்தில் நீங்களும் இணைந்து பயணிப்பது எம் எல்லோருக்கும் ஒரு தெம்பை தருகிறது. தமிழகத்தில் எங்களுக்காக குரல் கொடுக்க வல்லவர்களில் மிகவும் முக்கியமானவராக நீங்கள் கருதப்படுகிறீர்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆதங்கங்களை வெளிப்படுத்தியமைக்கு நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இருப்பினும் இது மாதிரி இனிமேலும் மனோகரனும் மனோகருடைய புதல்வர் கார்த்திக்கும் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்க வேண்டாம் என்பதுதான் எங்களை போன்ற பிரபாகரனுக்கு நெருங்கியவர்கள், ஈழத்தின் மீது அக்கறை கொண்டவருடைய கருத்து. தாய் தமிழகத்தில் சொல்கின்றோம். இதை வந்து இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை திரும்ப திரும்ப உருவாக்க வேண்டாம். அது நமக்கு நல்லதல்ல. நம்ம பலம் குறைஞ்சும் பலவீனமாகிவிடும். இப்படிப்பட்ட நபர்களை அப்புறப்படுத்த வேண்டும். அது வந்து காலத்தின் கட்டாயம். இனிமேலாவது இந்த விஷயங்களையும் சுற்றுச்சூழலையும் பார்த்து கொண்டு தங்களுடைய பணிகளை செய்து கொண்டு அவங்க போகணும். சும்மா தேவையில்லாம அரசியலை தரக்கூடாதுங்கிற செய்திக்காக நீங்க முன்னிலைப்படுத்திருக்கீங்க. இப்படி நபர்களை புறந்தள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய் மண் காப்போம்.